நரபலி, நரபலி. ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு நாடோடியாக நாடெங்கும் சுற்றி கொண்டிருந்த காலத்தில் பல வகையான வழக்கு விசாரணைகளையும் குரூரமான தண்டனைகளையும் நான் பார்த்திருக்கிறேன். கூரிய கம்பத்தின் உச்சியில் துடிக்க துடிக்க கழுவேற்றுவதை கண்டு பதைத்திருக்கிறேன். யானையை கொண்டு மிதிக்க வைத்து கொல்லுவதும் உண்டு. ஒருவர் குற்றவாளியா இல்லையா என்பதை கண்டுபிடிக்கும் வழிமுறைகளும் கோரமானவை. கோவில் சன்னதியில் தான் நிரபராதி என்று ஒருவன் சத்தியம் செய்தால் பழுக்க பழுக்க காய்ச்சிய இரும்பு கோலை அவன் முன்னே நீட்டுகிறார்கள். அதை அவன் நாக்கினால் நக்க வேண்டும், அல்லது உள்ளங்கையில் பிடித்து கொண்டு 20 அடி நடக்க வேண்டும். நாக்குக்கோ கைக்கோ ஒன்றும் ஆகவில்லை என்றால் அவன் சொன்னது உண்மை என்று தீர்மானிக்கிறார்கள். அல்லது கொதிக்கும் எண்ணெயில் அவனுடைய 2 விரல்களை நனைக்கிறார்கள். விரல்களை வெளியே எடுத்து அவற்றிலே துணி சுற்றி அரக்கு முத்திரை வைத்துவிட்டு 3 நாள் கழித்து பிரித்து பார்க்கிறார்கள். அந்த விரல்களில் ரணம் ஏற்பட்டிருந்தால் அவன் குற்றவாளி என்று பொருள். இதெல்லாம் தர்ம சாஸ்திரங்களுக்கும் மனித தன்மைக்கும் பொருந்தியவையா என்று நான் அடிக்கடி யோசிப்பதுண்டு. பெரியவர்களை கூட்டி அறிவுக்கும் நாகரிகத்துக்கும் ஏற்றவனாக வேறு நீதிமுறைகளை வகுக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். ஆனால் ஒவ்வொரு சீமையில் ஒவ்வொரு மக்கள் தாங்களாகவே சில வழிமுறைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதில் தடாலடியாக மாற்றங்கள் கொண்டு வந்தால் சமூகத்தின் கட்டுக்கோப்பே குலைந்து போகும் என்ற அச்சத்தினால், தேனீக்கூட்டில் கை வைக்கலாமா என்ற தயக்கத்தினால் பொறுமையாக இருந்து வருகிறேன். போகும் வழியில்
சக்கரவர்த்தி, இது கைக்கோளர் தெரு, இது ரெட்டியார் தெரு. இதோ இங்கே அந்தணர்கள் வசிக்கிறார்கள்.
என்று பக்கத்தில் வந்து கொண்டிருந்த அப்பாஜி எனக்கு சொல்லியபடி இருந்தார். அரண்மனையிலிருந்து புறப்பட்டது முதல் நான் பேசாமலேயே இருப்பதை அறிந்து என் கோபத்தை தணிப்பதற்காக ஏதேதோ பேசிக்கொண்டு வந்தார். நான் ம் ம் என்று தலையசைத்துக் கொண்டிருந்தேன்.
இது வேசிகள் தெரு. கௌரவமாக தேவதாசிகள் தெரு என்று பெயர் சூட்டியிருக்கிறார்கள்.
என்று அப்பாஜி சொன்னபோது என் மௌனம் கலைந்தது. இந்த ஊரிலும் அந்த கன்றாவி வந்துவிட்டதா என்றேன் கடுகடுப்புடன். எல்லா குற்றங்களுக்கும் தண்டனைகள் வைத்திருக்கிறீர்கள். இந்த விபச்சார குற்றத்துக்கும் கடுமையான தண்டனைகள் வைத்து ஒழித்து விட்டால் என்ன?
<laughs> சக்கரவர்த்தி, உலகத்திலேயே மிக தொன்மை வாய்ந்த தொழில் என்று இதை சொல்லுவார்கள். இதை யாராலும் ஒழிக்க முடியாது, ஒழிக்கவும் கூடாது.
ஒழிக்கக்கூடாதா? ஏன்
நமது அரசுக்கு வரியாக வரும் வருமானத்தில் 1/3 பங்கு இவர்கள் மூலமாகத்தான் வருகிறது. அவர்களும் சம்பாதித்து அரசாங்கத்துக்கும் நிறைய கொடுக்கிறார்கள். அதை தவிர குளம், கோயில், நீர்த்தேக்கம், அன்னசத்திரம், வழிப்போக்கர்கள் தங்குவதற்கான விடுதி, இப்படி எத்தனையோ நற்பணிகளை அவர்கள் செய்கிறார்கள். அரசாங்கத்துக்கு அந்த செலவுகள் மிச்சம்.
என்று விளக்கினார் அப்பாஜி. அவர் பேச்சை மறுக்க முடியவில்லை. குதிரை வீரன் ஒருவன் வழிகாட்டிக் கொண்டு முன்னே செல்ல நாங்கள் குதிரைகளை நிறுத்திவிட்டு குன்றின் உச்சிக்கு ஏறினோம். அந்த குன்றுக்கும் அடுத்த குன்றுக்கும் நடுவிலே ஒரு பள்ளத்தாக்கு இருந்தது. அதைத்தான் வெட்டி ஆழப்படுத்தி ஏரி அமைக்க முயன்று வந்தார்கள். குன்றுகளின் மீதிருந்து மழை நீர் வருவதற்கும் வேறு சிற்றூர்களிலிருந்து தண்ணீர் கொண்டு வருவதற்கும் பெரிய பெரிய குழாய்கள் பொருத்தப்பட்டிருந்தன. ஏரியிலிருந்து 4 திசைகளிலும் பாதைகள் சென்றன பக்கத்து ஊர்களுக்கு. குன்றின் உச்சியிலிருந்து பார்த்தபோது அடிவாரத்தில் சிற்றெரும்புகள் போல தொழிலாளர்கள் வேலை செய்வது கண்ணில் பட்டது. இருட்டும் வேளையாகி விட்டதால் ஏராளமான தீப்பந்தங்கள் நடப்பட்டிருந்தன. குளிர்காற்று உடலை வாள் கொண்டு வெட்டியது. நாங்கள் இருந்த இடத்தில் இருள் பரவி இருந்ததால் கீழே இருந்தவர்களுக்கு எங்களை தெரியவில்லை. நான் அருகில் இருந்தவர்களை பார்த்தேன். அந்த முசல்மான் பெண் கையை பிசைந்து கொண்டு நிற்பது தெரிந்தது. அதிலிருந்து அவள் தவிப்பும் தெரிந்தது. கீழே கவனித்தேன். ஓரிடத்தில் முழங்கால் உயரத்திற்கு ஒரு கல், ஏதாவது கிராம தேவதையின் சிலையாகவும் இருக்கலாம், வைக்கப்பட்டு அதற்கு பூச்சுற்றி குங்குமமிட்டு அதன் எதிரில் ஒரு ஆட்டை பலி கொடுத்த பின் கற்பூரம் கொளுத்தி கொண்டிருந்தார்கள் சில பெண்கள். அதை சுற்றி வந்து கும்மி அடிப்பதும் உடுக்கையின் ஓசையும் கேட்டன. ஒரு ஆட்டை பலி கொடுத்த பின் வலது காலை வெட்டி அதன் வாயின் குறுக்காக செருகினார்கள். ஒருவர் அதன் மீது மஞ்சள் நீரை தெளித்தார்
தண்ணீர் தெளித்ததும் ஆடு வாயை திறந்தால் அடுத்த பலிக்கு உத்தரவு கிடைத்துவிட்டது என்று அர்த்தம்.
என்று விளக்கினார் என் பக்கத்தில் வந்து நின்ற கொண்டமராசு. எனக்கு எதுவும் பிடிக்கவில்லை. போர்க்களத்தில் எதிரிகளுடன் சமர் புரியும் போது இவ்வளவு தலைகளை சீவுகிறோமே, இவ்வளவு கைகளையும் கால்களையும் வெட்டுகிறோமே, இத்தனை குடம் குடமாக ரத்தம் கொட்டும்படி பண்ணுகிறோமே என்ற நினைப்பு எனக்கு எழுந்ததில்லை. ஒவ்வொரு யுத்த தினத்தின் போதும் அநேகமாக அதுதான் உலகத்தில் என்னுடைய கடைசி தினமாக இருக்கும் என்ற ஒரே நினைப்புதான் என் மனத்தை ஆக்கிரமித்திருக்கும். போர் முடிந்த பிறகு கூட வெற்றியோ தோல்வியோ அதை பற்றித்தான் சிந்திக்கவும் விவாதிக்கவும் தோன்றும். செய்த கொலைகளைப் பற்றிய சிந்தனை எழாது.
ஏனெனில் அது கொலை அல்ல, ஓர் அரசனின் தர்மம். ஆனால் இப்போது என் கண் முன்னால் நடைபெறும் ஒரு இரத்த களரியான காட்சிக்கு மௌன சாட்சியாக நின்றிருப்பதை எண்ணி நான் வெட்கப்பட்டேன். இதை படிக்கும் போது உங்களுக்கும் கஷ்டமாக இருக்கும். ஆகவே அதிகமாக நான் விவரிக்க விரும்பவில்லை
என்னம்மா, உன் புருஷனை எங்கேயும் காணவில்லையே? சும்மா பொய் சொன்னாயா?
என்று அந்த பெண்ணை கிண்டலாக கேட்டுக்கொண்டிருந்தார் அப்பாஜி.
ஒருவேளை நாம் வருவதற்கு முன்பே பலி கொடுத்து விட்டார்களோ என்னவோ.
என்று திம்மராசு சொன்னதும் அந்த பெண் ஓவென்று அழலானாள்
அப்படியில்லை, கோழி, ஆடு, எருமை முதலிய எல்லா பலிகளையும் முடித்துவிட்டு கடைசியாகத்தான் நரபலிக்கு வருவார்கள்.
என்று ஒரு தளபதி சொல்லிக் கொண்டிருந்த போது
அதோ அதோ
என்றாள் அந்த முசல்மான் பெண் தன் அழுகையை நிறுத்தி கொண்டு. பார்த்தேன், கைக்கு விலங்கு போட்டு 10-12 பேரை ஒரு கூடாரத்திலிருந்து வெளியே அழைத்து வந்து கொண்டிருந்தார்கள்.
அதோ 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 என் கணவர்.
யாரை சுட்டி காட்டுகிறாள் என்பது தெரியவில்லை. ஆனால் அவர்களில் கடைசியாக வந்தவள் ஒரு பெண். கண்களை கசக்கிக் கொண்டு உற்று பார்த்தேன். ஆ, ஆமாம், அவளேதான் காயத்ரியா? என் வியப்பு உரக்க வெளிப்பட்டது. அப்பாஜியும் சரி மற்றவர்களும் சரி அவளை அங்கே அந்த நிலையில் எதிர்பார்க்காததால் வாயடைத்து நின்றார்கள்
சக்கரவர்த்தி, சக்கரவர்த்தி, அவள் பெயர் எனக்கு தெரியாது. ஆனால் அந்த பெண்தான் என்னை தங்களிடம் அனுப்பினாள்.
என்றாள் கைதியின் மனைவி. எப்படி, ஏன் காயத்ரி, இவள் எதனால் இவர்களிடம் சிக்கிக் கொண்டாள் என்று நான் தடுமாறினேன்.
என் புருஷனையும் மற்ற கைதிகளையும் இவர்கள் இழுத்து கொண்டு போவதை பார்த்ததும் நான் ஒரு காவலாளியிடம் எங்கே அழைத்து போகிறீர்கள் என்று கேட்டேன். எல்லோரையும் நாகலாபுரம் ஏரியில் நரபலி கொடுக்க போகிறோம் என்றார். கதறிக்கொண்டு அதிகாரிகளை கெஞ்சினேன், மன்றாடினேன். அவர்கள் என்னை எட்டி உதைத்து தள்ளிவிட்டு போய்க் கொண்டிருந்தார்கள். அப்போது அந்த வழியே வந்த இந்த பெண் எனக்கு பரிந்து கொண்டு அவர்களிடம் பேசினாள். நரபலி கொடுப்பதே தப்பு, அதுவும் கைதிகளை பலி கொடுக்க கூடாது என்று வாதாடினாள். அதிகாரிகளுக்கு கோபம் வந்துவிட்டது. உன்னையும் சேர்த்தே பலி கொடுக்கிறோம் வா என்று இழுத்து கொண்டு போனார்கள். அப்போது அவள் என்னிடம், நீ நேராக அரண்மனைக்கு ஓடி சக்கரவர்த்தியிடம் சொல்லு, அவர் வருவார் அல்லது யாரையேனும் அனுப்புவார் என்றார். அதனால் தான் நான் ஓடி வந்தேன்.
அழுது கொண்டே அவள் சொல்ல சொல்ல நான் சரசரவென்று குன்றின் மீதிருந்து இறங்கினேன் ஏரியை நோக்கி.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ ஃபிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்குற, யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்குற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய மொபைல் நம்பர் 9841153973. இதுக்கு மேலே இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்கள் செய்கிறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். அதனால் நீங்கள் இதுக்கு ஏதான கான்ட்ரிபியூட் பண்ண விரும்பினீங்கன்னா என்னுடைய ஜிபே நம்பர் 9841153973. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்கள் உங்களுடைய நீங்கள் கொடுக்குற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.